ஸோ இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இருவர் க்ளோஸ் ரிலேட்டிவா இருக்காங்க, உறவினர்களா இருக்காங்க, அடிக்கடி சந்தித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுடன் தான் இருக்க வேண்டும். ஆனால் இருவரில் ஒருவர் மெத்த படித்தவர், நல்ல மாஸ்டர் டிகிரி எல்லாம் முடிச்சு பிஹெச்டி வரைக்கும், இன்னொருவர் சாதாரணமாக படித்தவர், இப்போ டிகிரி முடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருவரும் அப்படி இருக்கும்போது இந்த சாதாரணமாக படித்தவர் பேசும்போது சில தவறுகள் இருக்கலாம், அவங்க சொல்ற டேட்டா தப்பா இருக்கலாம், இல்லை கொஞ்சம் அந்த நாலேஜில் சொல்லும்போது அந்த சொல்லுகின்ற விஷயத்தில் சில மிஸ்டேக் இருக்கலாம். உடனே அதை வந்து கோட் பண்ணி கேலி நக்கல் கிண்டல் பண்றாங்க அந்த மெத்த படித்தவர். ஏன்னா அவங்க கொஞ்சம் மெத்த படிச்சிருக்காங்க, எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அறிவு இருக்கும்போது இதை கூட இப்படி சொல்ல தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேலி நக்கல் பண்ணும்போது அந்த அம்மாவுக்கு ஹர்ட்டாயிருது சாதாரணமா அந்த படித்த அம்மாவுக்கு. ஸோ அந்த ஹர்ட்டாகாம இருக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. பதில் வந்து ஒரு சரியான பதில் தான். அதாவது நம்மளை பத்தி ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆன்சர், நான் எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறேன், நான் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறேன், நான் யார், எனக்கு எது தெரியும், எனக்கு எது தெரியாது, என்னுடைய லிமிட்டேஷன் என்ன, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலவீனம் என்ன அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா அது இருக்காதுங்கிறான். இல்லை நம்மகிட்ட தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கு, கற்றது கைமண் அளவு தான், ஸோ நம்ம இவ்வளோதான், ஸோ அதை தான் அவங்க கோட் பண்றாங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, நம்மளை பத்தி நமக்கு தெரியுறது இல்லை. நம்மளுடைய சர்டிபிகேட்டை இன்னொருத்த கொடுக்கணும்ட்டு அவன் அவனை எதிர்பார்த்து அவன் சர்டிபிகேட் மாத்தி கொடுத்துட்டான் அப்படிங்கும்போது அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் கஷ்டப்படுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு ஐடியில இருக்கிறா, வந்து பயங்கரமா வேலை பார்க்குறேன். ஏம்மா வேலை பார்க்குறேன்னா அந்த டீம் லீடர் உசுப்பேத்தி என்கரேஜ் பண்ணிடுறான். டீம் லீடர் என்ன பண்றான், அம்மா நீ ரொம்ப அறிவுமா, நீ ரொம்ப ஷார்ப்மா, நீ கொடுத்தா கரெக்டா பண்ணிடுவோம்மா, உன்னை நம்பிதான் இந்த கம்பெனியே இருக்கு, நீ வேற லெவலுமா அப்படின்னு சொல்ல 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 இவன் நைட்டும் பகலும் வந்து உழைக்கிறா. அவன் அவன் வந்து இவ்வளவு நம்மளை நம்பிட்டானே, இவ்வளவு நம்மளை புகழ்றானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு உழைப்பை வெளிப்படுத்துகிறார். அப்போ என்னம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏமா வேலை பார்க்குறேன்னா, இல்லை அந்த டீம் லீடர் வந்து என்ன இந்த மாதிரி சொல்லி என்னை வந்து ஒரு மாதிரி ஒரு மயக்கி, அதாவது அந்த புகழ் போதையில ஏற்றி என்கிட்ட வேலை வாங்கிடுறான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ பிரபா சொன்னார், ஆமா நீ அறிவாளியா, நீ ஸ்கில் இருக்கா இல்லையா, நீ செம்ம டேலண்டா இல்லையா, நீ சொன்ன காரியத்தை இம்மிடியட்டா முடிப்பையா இல்லையா, நீ யாருங்கிறது உனக்கு நூறு சதவீதம் தெரிஞ்சிருந்தா அடுத்தவன் வந்து சொல்றான் நீ சூப்பர்மா, உன்னால முடியுமா, தூக்கலாமா, வேற லெவல்மா அப்படின்னா அந்த வார்த்தை உள்ள போகாதுல்ல, தெரிஞ்ச விஷயம் தானே.
அவன் தெரியாத விஷயம் ஒண்ணு சொன்னாதானே நம்ம அது ஒரு ஆச்சரியப்பட்டு அதுக்கு அடிமையாகணும். தெரிந்த அப்ப என்ன அர்த்தம்னா நம்மளை பத்தி நமக்கே தெரியல, அவன் சொல்றதை வச்சுதான் நமக்கே ஒரு பெருமை வருது. ஓ நம்ம இப்படியா, அப்ப என்னை பத்தி எனக்கு தெரியாது, இன்னொருத்தன் சொன்ன உடனே ஆஹா சூப்பர், இல்லை இன்னொருத்தன் திட்டின உடனே ஐயோ அம்மா. ஸோ அதுதான் இந்த அம்மா சொல்லுது, அம்மா உன்னை பத்தி நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கும், உனக்கு எது தெரியும் எனக்கு தெரியாது, உன் பலம் பலம் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன எனக்கு தெரியும்ல. ஸோ அதுல தவறு நடக்கும்ல, அந்த தவறு அந்த அம்மா சுட்டி காட்டு போகுது, கேலி கிண்டல் பண்ணிட்டு போகுது, இதுல என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். ரெண்டாவது ஆன்சரு, அந்த நம்ம அடுத்தவனை சர்டிஃபிகேட் எதிர்பார்க்கிறோம்னா அவனை பெரிய அறிவாளி நினைச்சிட்டான். இந்த ரோட்டை போற பைத்தியம் இருக்கு, பைத்தியக்காரன் வந்து நம்மளை லூசுக்கு இருக்கோ, ஒரு நாய் வந்து நம்மளை பார்த்த குலைச்சா ஐயோ நாய் என்னை பார்த்து குலைச்சிருச்சு, என்னெல்லாம் மனசுல திட்டுக்கு தெரியுமா அப்படின்ட்டு அவனு லோடாகிறது இல்லை. ஏன்னா அது தன்னை விட கீழானது, அதெல்லாம் நான் கணக்கில் எடுக்கிறது இல்லை. ஆனா தனக்கு நிகரான தன்னை விட மேலான ஒருத்தர் வந்து நம்மளை அவமானப்படுத்தும் போது தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாகும். அப்ப இந்த அரைக்க நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம், அவங்கள தூக்கி வச்சிருக்கோம், என்ன நம்மளே இறக்கி வச்சிருக்கோம். ரெண்டு சமமா பார்த்தோம்னா நார்மல் ஆயிடுவோம். அப்ப தூக்கி வச்சுட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு அவமானமோ கேலியோ நக்கலோ கிண்டலோ வரும்போது பயங்கரமா அட்டாகுது அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற வேண்டியதானே. உண்மையிலேயே மெத்த படித்தவர்கள் அறிந்தவர்கள் தெளிந்தவர்கள் என்றால் நம்முடைய தவறை சுட்டி காட்டி நம்மளை என்கரேஜ் செய்து அந்த தவறிலிருந்து நம்மை காக்க வேண்டும். அப்படி இல்லாம எப்படா தவறு பண்ணுமோ அதை கேலி நக்கல் கிண்டல் பண்ணி தான் அறிவாளி என்று நிரூபிப்பதற்காகவும் தன் அகங்காரத்தை வளர்த்துக் கொள்வதற்காகவும் ஒரு செயல் எப்படி வந்து மெத்த படித்த தன்மையாகிவிடும். அப்ப பாவம் எங்கேயோ வந்து நம்மளோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதன் விளைவாக தான் வந்து நக்கல் கேலிக்கு போறாங்க, அந்த லவ் ஃபீல்ட சுட்டி காட்டாம அப்படின்னு நினைச்சிட்டோம்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலுன்னு நினைக்கிறது வந்து நார்மல் ஆயிரும். அப்போ ஈக்குவலாக பார்ப்போம், சரியா போயிடும் அப்படிங்கிறது தான் மூணு ஆன்சரு. மூணுமே வந்து சரியான ஆன்சர் தான். என் பங்கு ஒரு ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா எந்த விஷயம்தான், கேலி நக்கல் கிண்டல் பண்றாங்க அப்படின்னா ஒரு ஞானியானவன் எதை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிடுவான். ஒரு பலாப்பழம் ஒண்ணு உங்களிடம் வந்தால் பலாப்பழத்துல முள் இருக்கும், உள்ள பிசு பிசு தன்மை இருக்கும், அதுக்குள்ள ஒரு வெள்ளை தோல் இருக்கும், அதை சுத்தி ஒரு மூணு தோல் இருக்கும், உள்ள கொட்டை இருக்கும், கொட்டையை சுத்தி ஒரு தோல் இருக்கும்னு பார்த்தா ஏகப்பட்ட கழிவுகள் தான். பெரிய பலாப்பழத்துல இத்தனோடு தான் சொலை வரும்.
ஆனா நம் கண்களுக்கு அந்த கழிவுகள் தெரிவதில்லை, சொலைதான் தெரிகிறது. அப்போ அததான் வந்து ஞானதேவ சங்க தோஷம் அப்படின்ற தோஷத்தை கலைச்சு பாரு, உண்மை புரியும். அப்ப என்ன அர்த்தம்? அந்த அம்மா வந்து சுட்டி காட்டினா அவங்க நக்கலாக, கேலியாக, முட்டாள்தனமாக, திமிர்ல, தனக்கு எல்லாம் தெரியும் அகங்காரத்துல, இது இது எல்லாம் தோஷம், இதெல்லாம் பலாப்பழத்துல இருக்கிற முள்ளு, அந்த முள்ளு, பிசு பிசு தன்மை, அந்த உள்ள இருக்கிற தோல், அதெல்லாம் கொட்டை எல்லாம் அது நமக்கு அவசியமற்றது. ஆனா அதை அப்படியே கலைச்சிட்டு அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கா இல்லையா? ஓ சரி, நம்மளை வந்து இந்த மாதிரி இருக்கோம்னு சுட்டி காட்டுறாங்க. தங்க தோஷத்தை கலைச்சு பார்த்தோம்னா சிம்பிளா ஒண்ணு புரியும். ஓ நம்ம வந்து இந்த இந்த சைடு தவறு பண்ணிட்டோம், ஸோ இந்த நம்ம அந்த தவறை வந்து இப்படி திருத்துறாங்க, ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா அந்த தோஷத்தை கொண்டு வந்து அதுவே தோஷம்னு தெரிஞ்சு போச்சு, உண்மையிலே தோஷம்தான். அதை எடுத்துட்டு போய் என் மனசுல போட்டா அது என் மனசு வலிக்க தானே செய்யும். பலாப்பழ தோலை சாப்பிட்டா வயிறு வலிக்க தானே செய்யும், கொலையை தானே சாப்பிடணும். அப்ப எதை நான் எடுக்கணும்? அப்ப அவர்கள் எதையோ சுட்டி காட்ட வருகிறார்கள், நான் சுட்டி காட்ட விதம் தப்பு, அகங்காரம், திமிரு, அதுக்கு உண்டான வினையை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆனா நமக்கு அங்க ஏதாவது உண்மை இருக்கா? சொல்றாங்க, ஏ லூசு கிறுக்கு பைத்தியம், அறிவில்லை, முட்டாப்பையில, உன் பேர் என்ன அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். இது என்ன கடைசியா அவன் என்ன தோஷத்தை கழிச்சு பாருன்னா அவர் என் பேரை கேட்டாரு, என் பேர் இவ்வளவுக்கு முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த முன்னாடி சொன்ன வசனத்தை எல்லாம் உன் தலையில திணிச்சோம்னா அங்க டென்ஷன் தான் வரும். அப்ப அடுத்தவன் தோஷத்தை நம்ம எடுத்துட்டு போய் ஜீர்ணிக்க முடியாம நம்ம ஏன் கஷ்டப்படணும்? அப்ப அடுத்தவன் தோஷத்தை முழுசா விளக்கிட்டு அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கிறதா, நமக்கு பிரயோஜனப்படுகிறது ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவோம். இருந்தா எடுத்துக்குவோம், இல்லைன்னா தேவையில்லாத நம்ம என்ன பண்றோம், ஒதுக்கிட்டு குப்பையில போட்டு நம்மளா போற மாதிரி நம்மளா போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சரு. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.